வணக்கம் Lanka four ஊடக நேயர்களே, மீண்டும் ஒரு சிறப்பு செய்தியோடு சந்திக்கின்றோம். இந்த செய்தி சுவிட்சர்லாந்திலே மீண்டும் ஒரு செய்தியாக அமைகிறது. நாங்கள் ஒரு வாரங்களுக்கு முன்பாக, ஒரு வாரங்களுக்கு உள்ளாக நாங்கள் ஒரு செய்தியை பிரசுரித்திருந்தோம், சுவிட்சர்லாந்தில் நடைபெறுகின்ற திருட்டுக்கள் என்று. அதற்குள்ள தமிழர்களும் தொடர்புடையதாக இருப்பதாக அரசல் புரசலாக செய்திகள் வருகின்றன என்று நாங்கள் அந்த செய்தியை குறிப்பிட்டிருந்தோம். அதற்கு உத்தரவாதமாக, அதாவது அதை நிரூபிக்கின்ற வண்ணமாக சுவிட்சர்லாந்திலே லுசேர்ன் மாநகரத்திலே இருக்கின்ற துர்க்கை அம்மன் கோவில், ரூத் அம்மன் கோவில் என்று கூறப்படுகின்ற துர்க்கை அம்மன் கோவிலில் ஒரு திருட்டு நடைபெற்றிருக்கிறது. அதாவது தேர் திருவிழா அன்று மூன்று பெண்கள், தமிழ் பெண்கள் அல்லது தமிழ் உடை உடுத்த பெண்கள், இரண்டு சிறுவர்களுடைய இருந்த களத்திலே இருந்த சங்கிலியை அறுத்திருக்கிறார்கள் என்பது அவர்களுடைய தகப்பனாருடைய வாக்குமூலமாக இருக்கிறது. தகப்பனார் கூறுகிறார், அதற்கான வீடியோ ஆதாரங்கள் இருக்கின்றது, அவர்கள் எடுத்தவர்கள் தாங்களாக வந்து எங்களிடத்தில் நகைகளை ஒப்படைத்து பேசி இந்த பிரச்சனையை தீர்த்து கொள்ளலாம், இல்லையேல் நான் இந்த குற்றம் தொடர்பாக போலீசில் முறையிடுவேன், அப்பொழுது அந்த வீடியோ ஆதாரத்தை கொடுக்கின்ற பொழுது நீங்கள் கைது செய்யப்படுவீர்கள், நீங்கள் அவமானப்படுத்தப்படுவீர்கள், அதை விட்டுவிட்டு நாங்களே பேசி தீர்க்கலாம் என்று ஒரு வீடியோவை பரவலாக விட்டிருக்கிறார். அவர் பதிவு செய்து அந்த வீடியோவை ஒரு செய்தி ஒன்றை அவர் கூறியிருக்கிறார். அதாவது தன்னுடைய முகநூல் பக்கத்தின் ஊடாக செய்தியை கூறியிருக்கிறார். அங்கே நாங்கள் பார்க்கின்ற பொழுது அது தமிழர்களா அல்லது தமிழர்களுடைய உடை கலாச்சாரத்தோடு உடை உடுத்த அப்படி நடித்த பிறநாட்டுக்காரரா என்பது முழுமையாக எங்களுக்கு தெரியவில்லை. அந்த வீடியோ ஆதாரமும் முழுமையாக வந்ததன் பிற்பாடுதான் முழுமையான வீடியோ ஆதாரம் இருக்கிறது, அல்லது கிட்டத்தட்ட அப்படியான சம்பவம் நடைபெற்றிருக்கலாம். ஆனால் சங்கிலி அறுக்கப்பட்ட விடயம் உண்மையான விடயம். அதே வேளையிலே அந்த சிறுவர்களுடைய களத்திலே கீறல் காயங்களும் இருப்பதாக கூறப்படுகிறது. அந்த தந்தை கூறியிருக்கிறார். அதை நாங்கள் பார்க்கின்ற பொழுது அது ஒரு, அதாவது அது போலீஸில் முறைப்பாடு செய்யப்பட்டால், அவர்கள் கைது செய்யப்பட்டால் நிச்சயமாக ஒரு கொலை முயற்சி, திருட்டு இரண்டும் இணைந்த ஒரு குற்றமாக கருதப்படும். சுவிசை சுவிட்சர்லாந்தை பொறுத்தவரை அது என்ன தண்டனை கிடைக்கும் என்பது நமக்கு தெரியாது. இருந்தாலும் கூட இப்படியான த செயற்பாடுகள், சங்கிலி அறுக்கின்ற திருவிழாக்களிலே சங்கிலி அறுக்கின்ற செயற்பாடுகள் இந்த வருடமல்ல, சென்ற வருடமும் சுவிட்சர்லாந்திலே இருக்கின்ற ஒரு பிரபல்யமான ஆலயத்திலே போது சென்ற வாரம் முதல் வாரம் அப்படி பல ஆலயங்களில் சுவிட்சர்லாந்திலே இந்த சங்கிலி களவு போகின்ற அறுக்கின்ற சம்பவம் நடைபெற்றதாக நடைபெறுகிறதாக கூறப்படுகிறது. அடிக்கடி, அதாவது இரண்டு மூன்று வருடங்களுக்கு முன்பாக எங்களுடைய காதுக்கு எட்டினாற்போல் கூட ஒரு திருவிழாவில் பேர்ன் சிவன் ஆலயத்தில் அவர்கள் ஒலிபரப்பி இருந்தார்கள். இப்படி இப்படியான சந்தேகங்கள் எங்களுக்கு இருக்கிறது, அதனால் நீங்கள் உங்களுடைய நகைகளையோ எதையும் நீங்கள் பாதுகாப்பாக வைத்திருங்க, அல்லது கோவிலுக்கு வரும் பொழுது பெரிதாக நகைகளை அணிந்து வராதீர்கள் என்றும் கூறப்பட்டது. ஆனால் கோவிலுக்கு அணிந்து செல்வதால் அங்கே பல சிக்கல்களுக்கு மக்கள், பக்தர்கள் முகம் கொடுக்க வேண்டியதாக இருக்கிறது. காரணம், இவர்கள் அதிகமான நகையை அணிந்து வருகின்ற காரணத்தினால் திருடர்கள், வீடு புகுந்து திருடும் திருடர்கள் அங்கே வந்து வேவு பார்க்கிறார்கள், யாரிடத்தில் நகை அதிகமாக இருக்கிறது. நிச்சயமாக சுவிட்சர்லாந்திலேயோ வெளிநாட்டிலே இருந்து நகையை அணிந்து வருகின்றவர்கள் இலங்கையில் அல்ல இந்தியாவில் இருக்கின்ற போலி நகைகளை அணிந்து நகை என்ற அலங்காரம் செய்து வரமாட்டார்கள். உண்மையாக அவர்கள் அணிந்து வந்தால் அது நிச்சயமாக சுத்தமான தங்க நகையாகத்தான் இருக்கும். ஒரு சிலர் இப்பொழுதும் கல்யாண வீடுகள், சாமத்திய வீடுகள், பூப்பி நீராட்டு விழாக்கள் மற்றும் பிறந்த நாள் வைபவங்களுக்கும் நகை இருக்கின்ற நகை அனைத்தையும் கையிலும் காலிலும் அணிந்து வருவது நாங்கள் பார்க்கக்கூடியதாக இருக்கிறது. அது அவர்களுடைய விருப்பம், அவர்களுடைய ஆசைக்கு அணிகிறார்கள், அழகுக்கு அணிகிறார்கள், அது வேறு விடயம். இருந்தாலும் கூட அவர்களுடைய உயிருக்கும் அவர்களுடைய சொத்துக்கும் அவர்களுடைய தங்கத்துக்கும் பாதுகாப்பாக அணிவது அவர்களுக்கு சால சிறந்தது. இப்பொழுது திருடர்கள் அதிகமாக, அதுவும் வெளிநாட்டிலே இருந்து வந்து உடனடியாக திருடிவிட்டு அடுத்த மணித்தியாலத்தில் போர்டரை தாண்டி, அதாவது எல்லையை தாண்டி, நாட்டு எல்லையை தாண்டி போகக்கூடிய வசதிகள் இருக்கின்றன. அப்படியான நாடுதான் சுவிட்சர்லாந்து. பெரிய பரப்பளவில் இல்லாத நாடு. உடனடியாக நாட்டை விட்டு வெளியேறிவிடலாம். மற்றும் நாட்டை விட்டு வெளியேறுகின்ற அந்த எல்லைகளிலே பெரிதாக பாதுகாப்புகள் இல்லை, சோதனைகள் எல்லா இடங்களிலும் சோதனைகள் இல்லை. சோதனை சாவடிகள் அது தேவைப்படும் பொழுதுதான் அவர்கள் சோதனை செய்வார்கள். இது எல்லாம் அந்த கள்வர்களுக்கு, இந்த திருடர்களுக்கு ஒரு சாதகமாக அமைகிறது. அவர்கள் இதை ஒரு சாதகமாக வைத்துக் கொண்டு திருடர்கள் திருடுகிறார்கள், உடனடியாக வெளியேறி விடுகிறார்கள். சுவிட்சர்லாந்து போலீசார் க அந்த கடவையை தாண்டி, அந்த எல்லையை தாண்டி சென்று பிடிப்பதற்கு அவர்கள் பெரிதாக விரும்புவதில்லை. ஒரு களவு செயல்களுக்காக பெரும் களவு கொலை என்றால் நிச்சயமாக அடுத்த நாட்டு போலீசாருடன் உதவியை நாடுவார்கள். இது சிறிய சிறிய பிரச்சனைகளுக்கு அவர்கள் முகம் கொடுக்க மாட்டார்கள். அதை அதற்காக அவர்கள் நேரம் செலவழித்து, தங்களுடைய காலங்களை செலவழித்து அவர்கள் தேடுதல் வேட்டையை நாட்டை தாண்டி செய்ய மாட்டார்கள். அந்த வகையிலே திருடர்களுக்கு ஒரு சாதகமாக அமைந்திருக்கிறது. எனவே எங்களுடைய மக்கள், அதாவது இலங்கையர்களோ இந்தியர்களோ, நீங்கள் பொதுவான இடங்களுக்கு செல்கின்ற பொழுது உங்களுடைய நகைகளை நீங்கள் பாதுகாப்பாக வைத்திருக்க வேண்டியதும் உங்களிடத்தில் இருக்கிறது இருக்கிறது என்று நீங்கள் மற்றவர்களுக்கு காட்டாமல் விடுவதும் உங்களுக்கு சாலச் சிறந்த பாதுகாப்பான விடயமாக Lanka four ஊடகம் கருதுகிறது. இது உங்கள் மீது நாங்கள் பொறாமை கொண்டோ அல்லது நீங்கள் போடக்கூடாதென்றோ நக்கலாகவோ நளினமாகவோ பட்டிக்காடென்றோ அப்படி நாங்கள் கூறவில்லை. உங்களுடைய விருப்பம் அது இருந்தாலும் நீங்கள் சந்தர்ப்பங்கள், சூழ்நிலைகள், இடம் பலம் பார்த்து நீங்கள் அதனை அணிந்து கொள்வதும் அல்லது குழந்தைகளுக்கு நகை அணிந்து விட்டால் அதனை பாதுகாப்பாக கூட்டிக் கொண்டு சென்று கூட்டி வருவதும் அது உங்களுடைய பொறுப்பாக இருக்கிறது. அங்கே திருடு போனதன் பிற்பாடு அந்த நிர்வாக கோயில் நிர்வாகமோ அல்லது அந்த நிகழ்வு செய்தவர்களுடைய கொண்டாட்டம் செய்த அந்த உரிமையாளர்களிடத்தை கேட்பதோ அல்லது அவர்கள் மீது குற்றம் சுமத்துவதோ அல்லது வருகின்றவர்களுக்கு மீது சந்தேகப்படுவதோ அனாவசியமடை விடயமாக இருக்கிறது. நீங்களே உங்களுடைய பாதுகாப்புகளை நீங்கள் உறுதிப்படுத்திக் கொள்ள வேண்டும். அதிகமாக நகை வைத்திருப்பவர்கள் நிச்சயமாக வீடுகளிலே அவர்கள் வைத்திருப்பதில்லை. பேங்க் பாதுகாப்பு பெட்டியிலே லொக்கரிலே தான் அவர்கள் வைத்திருக்கிறார்கள். இருந்தாலும் சனி ஞாயிறிலே எங்கள் நம்மவர்களுடைய நிகழ்வுகள், திருவிழாக்கள், தேர்கள், தேர் திருவிழா இப்படி வருகின்ற பொழுது அவர்கள் அந்த சனி ஞாயிறு தினத்தில் அந்த லொக்கரில் கொண்டு போய் வைக்க முடியாமல் இருப்பதால் வீட்டிலே வைத்திருக்கிறார்கள் என்பதும் திருடர்களுக்கு தெரியும். இப்படி திருடுகின்றவர்கள் தமிழர்கள் திருடுகின்றார்கள் என்பதை பார்க்கின்ற பொழுது வெளிநாடுகளிலே பாரிஸ் போன்ற இடங்களிலே தமிழர்களும் இதற்கு உடந்தையாக, அதாவது ட்ரக்கி எடுத்து கொடுப்பதாக, அதாவது துப்பு துலக்கி எங்கே இருக்கிறது, யாரிடம் இருக்கிறது, எப்பொழுது போனால் எடுக்கலாம் கொள்ளலாம், யார் இருப்பார்கள், எங்கே கதவு இருக்கிறது, இது இதற்கான திட்டங்களை தீட்டிக் கொடுப்பவர்களாக ஒரு சிலர் இருக்கின்றார்கள் என்பது ஒரு சில பாரிஸ் நகரத்திலே நடந்த ஒரு சில சம்பவங்களை வைத்து நாங்கள் அறியக்கூடியதாக இருக்கிறது. அதற்காக தொண்ணூற்றி ஒன்பது தசம் ஒன்பது வீதமான தமிழ் மக்கள் அப்படி அல்ல, இருந்தாலும் ஒரு சிலர் அந்த நடவடிக்கைகளில் இப்பொழுதும் ஈடுபட்டு கொண்டு வருகிறார்கள். அடிதடி, கூட்டம், அவர்களுடைய பஜார், அவர்களுடைய ரவுடிஸ்தனம், இப்படி பல விடயங்கள் வெளிநாடுகளில் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. அண்மையிலே சுவிட்சர்லாந்து நாட்டிலே கூட செங்காலன் மாநிலத்திலே இரண்டு குழுக்கள், ஒரே குழுவை சேர்ந்தவர்களான் பலர் மோதி ஒருவர் கழுத்து அறுக்கப்பட்டு இறந்திருக்கிறார். மற்றவர் அந்த கழுத்தறுக்க சென்றவரோடு சண்டை பிடித்ததில் அவர் கோமாவில் இருக்கிறார். இப்படியான விடயங்களும் அதுவும் அவர்கள் குடும்பஸ்தர்களாக இருக்கிறார்கள். அப்படி இருந்தும் பொறுப்பற்ற நிலைமையில் பலர் இருக்கிறார்கள். இங்கே பலர் பொறுப்பற்ற நிலைமையில் குடும்பஸ்தர்கள், தனியார்கள் கஷ்டப்பட்டு பணம் கொடுத்து ஏஜென்சி மூலம், முகவர்கள் மூலம் வந்து அக்கறை இல்லாமல் போதை வஸ்துக்கு அடிமையானவர்களும் மற்றும் மதுபானத்துக்கு அடிமையானவர்களும் பெண்களுக்கு அடிமையானவர்களும் மற்றும் களவுகளுக்கு அடிமையானவர்களும் அடிதடி ரவுடிஸ்தனத்துக்கு அடிமையானவர்களும் பலர் இருக்கு. பலர் என்று கூறுவதை விட ஒரு சிலர் இருக்கிறார்கள். அப்படியான விடயங்களும் இங்கே சம்பவங்களும் இங்கே ஊரிலே, அதாவது நாட்டிலே நடப்பது போல, இந்தியாவில் நடப்பது போல இங்கேயும் நடந்து கொண்டிருக்கிறது. பலர் இரவோடு இரவாக பிடித்து போலீசாரினால் இலங்கைக்கு திருப்பி அனுப்பப்பட்டிருக்கிறார்கள். இப்படி பல சம்பவங்கள் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. அந்த வகையிலே நீங்கள் உங்களை பாதுகாக்க கொள்ள கொள்ள வேண்டியது மக்களே உங்களுடைய கடமை. இந்த நகை தங்கம் என்று பார்க்கின்ற பொழுது திருவிழா காலங்களில் தயவு செய்து உங்களுடைய நகைகளை, அது பொதுவான இடம், அனைத்து மதத்தவர்களும் அனைத்து இனத்தவர்களும் அங்கே வந்து போகின்ற அங்கே அந்த திருவிழாக்களை பார்ப்பதற்கும் அதை ரசிப்பதற்கும் வழங்குவதற்கும் வந்து போகின்ற இடமாக இருக்கிறது. அதனால் நாங்கள் மற்றவர்கள் மீதும் குற்றத்தை சுமத்தாமல் நாங்கள் எங்களை பாதுகாத்துக் கொள்வோம். நிர்வாகங்களையோ கொண்டாட்டம் நடாத்துபவர்களையோ குற்றம் சுமத்தாமல் மற்றவர்கள் மீது சந்தேகப்படாமல் நாங்கள் எங்களை பார்த்து கொள்ள வேண்டும். இப்படியான களவுகள் செல்வதற்கு நிச்சயமாக அந்த உரிமையாளர்கள், அந்த களவை கொடுப்பவர்களும் தொண்ணூறு வீதம் உடந்தையாக இருக்கிறார்கள். அவர்களுடைய அக்கறையினம் அதற்காக உடந்தையாக இருக்கிறது. இங்கே அந்த குழந்தைகள் இரு இருவரின் கள நடை நகை திருவிழாவில் களவு போனதிலேயும் அவர்களுடைய தந்தை தாய் மீதும் அவை அவர்களுடைய அக்கறை இனத்திலேயும் நாங்கள் குறை கூற வேண்டியவர்களாக இருக்கின்றோம். திருடியவர்கள் மாத்திரமல்ல, பெற்றோர்களும் இதிலே இருநூறு மடங்கு அக்கறையாக இருக்க வேண்டும். நகையை போட்டுவிட்டால் இப்படியான இடங்களை திருட்டுக்கள் நடைபெற்று கொண்டிருக்கின்றது என்று தெரிந்தவர்கள் சன நெரிசலுக்குள்ளே அவர்கள் அக்கறையாக இருந்திருக்க வேண்டும். இருக்காமல் அவர்களும் எடுத்த எடுப்பிலே அவர்கள் ஆதாரத்தோடு காட்டினால் அவர்களுடைய விடயம் சட்டத்திற்கு சட்டத்துக்கு முன்பால் அவர்கள் நிறுத்தி அவர்கள் சமாதானமாக செல்லாவிட்டால் சட்டத்துக்கு முன்னால் நிறுத்தி அவர்கள் சட்டத்துக்கு முன்னால் அவர்கள் தண்டனையை வாங்கி கொடுக்கலாம். இல்லையேல் அறுவல் நொறுவர்களாக அரசல் புரசலாக சந்தேகத்தில் ஒருவர் மீது நாங்கள் குற்றம் சுமத்துவதும் தவறாக இருக்கிறது. தொடர்ந்தும் இப்படியான செய்திகளை கேட்பதற்கும் பார்ப்பதற்கும் Lanka four ஊடகத்தோடு இணைந்திருங்கள். நீங்கள் எங்களுடைய யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாதவர்கள் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். பெல் பட்டனை அழுத்துங்கள். உங்களுக்காக செய்திகள் உடனடியாக கிடைக்கும். எமது முகநூலையும் லைக் செய்யுங்கள். உங்களுக்கு அனைத்து செய்திகளையும் உடனுக்குடனா நீங்கள் பார்த்தும் கேட்டும் அறிந்து கொள்ளலாம், வாசித்தும் அறிந்து கொள்ளலாம். நன்றி, வணக்கம். Lanka four ஊடகம், இலங்கையன்.
சுவிட்சர்லாந்துல வீடு வாங்க போறீங்க, இல்ல ஆல்ரெடி உங்களுக்கு அங்க வீடு இருக்குன்னா இந்த வீடியோ உங்களுக்காக தான். ஸோ ஸ்கிப் பண்ணாம ஃபுல்லா பாருங்க. ஒரு மனிதனுக்கு வீடு அப்படிங்கிறது ரொம்பவே அத்தியாவசிய தேவை. அத்தியாவசிய தேவைகள்ல முக்கியமான பங்கு வகிக்கிறதே இந்த வீடு தான். ஸோ அப்படி வீடு வாங்குறது, விற்கிறது, இது சம்பந்தமா உங்களுக்கு இருக்கிற நிறைய ப்ராப்ளத்துக்கு சொல்யூஷன் தர ஒரே இடம் தான் உங்கள் செல்வாசக். Your future our vision. இப்போ சுவிட்சர்லாந்துல வீட்டோட வட்டி விகிதத்துல வந்து நல்ல மாற்றம் வந்திருக்கு, நிறைய குறைஞ்சிருக்கு. ஸோ நீங்க ஏதாவது அக்ரிமெண்ட் போட்டு வச்சிருக்கீங்கன்னா இப்பவே அதை ரெனியூவல் பண்ணி மாத்தி வச்சுக்கிட்டீங்கன்னா உங்களுக்கு நிறைய ப்ராஃபிட்ஸ் இருக்கும். ஸோ இது சம்பந்தமா உங்களுக்கு ஏதாவது அப்டேட்ஸ் வேணும், இந்த மாற்றத்துல உங்களுக்கு ஏதாவது டவுட் இருக்கு அப்படின்னா மறக்காம ஸ்கிரீன்ல தெரிய நம்பர் கால் பண்ணுங்க. சுவிட்சர்லாந்துல நீங்க வீடு வாங்கணும் இல்ல வீடு விற்கணும் அந்த மாதிரி ஏதாவது உங்களுக்கு தேவைகள் இருந்தா மறக்காம எங்களை கான்டாக்ட் பண்ணுங்க. உங்களோட எல்லா தேவைகளையும் உங்க ஃபேமிலியில ஒரு மெம்பரா இருந்து நாங்க பார்த்து பார்த்து பண்ணி கொடுப்போம். இது உங்கள் செல்வாசக்.
இச்செய்திகளுக்கு பிரதான அனுசரணை செல்வாசுக் இமோபிலியன், சுவிஸ் நாட்டில் முன்னணி நிறுவனம். தொடர்புகளுக்கு பூஜ்ஜியம் ஏழு ஒன்பது ஐந்து ஒன்று நான்கு ஆறு நான்கு இரண்டு எட்டு, வீடு வாங்க, வீடு கட்ட, வீடு திருத்த மற்றும் வீட்டுக்கடன். Your future our vision. இது போன்ற மேலும் பல முக்கிய சுவாரஸ்யமான செய்திகளை அறிந்து கொள்ள Lanka four YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். எமது செய்திகள் உடனடியாக கிடைக்க பெல் பட்டனை அழுத்துங்கள். அத்தோடு எமது செய்திகளை மற்றவர்களும் பார்வையிட ஷேர் செய்யுங்கள். நன்றி.